செவ்வாய் பகவான் கண்டிப்பாக இந்த ராசிக்குள்ள இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்கள் தான் இருந்தாகணும். வேற நட்சத்திர பாதத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உதாரணமாங்க சார், அவர் ஒரு நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. விசாக நட்சத்திரத்துல செவ்வாய் இருக்கார் அப்படின்னா இந்த செவ்வாய் திசையுடைய பலன்களை எப்படி நிர்ணயம் செய்வது? அப்போ இந்த நட்சத்திராதிபதி, அதாவது இந்த செவ்வாய் நின்ற நட்சத்திரத்துடைய அதிபதி யாருங்க? குரு பகவான். அப்போ இந்த திசையினுடைய பலன்களை எடுத்து கொண்டு செல்லக்கூடியவர் யாருங்க? குரு பகவான். ஒண்ணு குரு பகவான் மட்டும்தானா? இன்னொருத்தர் இருக்கார், யாருங்க? ராகு பகவான். எப்படி ராகு பகவான் அப்படின்னா, விசாகம் நட்சத்திரம் என்பது ராகு பகவானுடைய டிஎன்ஏ எனர்ஜியை கொண்டது. அப்போ இவருக்கு இந்த செவ்வாய் திசைக்கான பலாபலன்களை வழங்கக்கூடியவர் குரு மற்றும் ராகு. அப்ப இந்த ஜாதகத்துல குருவும் ராகுவும் எந்த இடத்தில் இருக்கின்றார்களோ, எப்படி இருக்கின்றார்களோ அதை வைத்து தான் அவருக்கு பலனே நடக்கும், இல்லைங்களா? அப்போ ஒண்ணு வேண்டாங்க, இப்ப செவ்வாய் விசாகத்தில் இருக்கிறாரு, ஒரு ஒன்னாம் பாதத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த குரு பலன் தருவார். எப்படி பலன் தருவார் அப்படின்னா, எப்படி தருவாருங்க? குருவுடைய வீடு என்னங்கிறத நம்ம கவனிக்கணும். குருவுடைய வீடு என்னங்க? ஒன்னு நாலு. அப்போ ஒன்றாம் வீட்டிற்கும் நான்காம் வீட்டிற்கும் உண்டான பலாபலன்களை இந்த ஜாதகர் இந்த செவ்வாய் திசையில் கண்டிப்பா அனுபவிக்க போறார். அது நல்லதா அனுபவிக்க போறாரா அல்லது தீயதா அனுபவிக்க போறாங்கிறத நம்ம என்ன பண்ணணுங்க, யோசிக்கணும். இப்போ ஒண்ணு வேண்டாங்க சார். இப்ப குரு பகவான் எட்டில் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு நடக்கக்கூடிய பலன்கள் நன்மையா இருக்குமா தீமையா இருக்குமா? நன்மையா இருக்குமா தீமையா இருக்குமா? நன்மையாக இருக்கும். நாம என்ன பண்ணிடுவோம், பொத்தம் பொதுவா ஆறு எட்டு பன்னிரெண்டு என்றால் மறைவும் மறைவும் அப்படின்றோம். பொதுவாகவே தனுசு லக்னம், மீன லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், இந்த நான்கு லக்கணக்காரர்களுக்கு புதன் குரு கெட்டால் தான் யோகத்தை செய்வார்கள். ஏன்னா இவங்களுக்கு பேரு நைசாசிக சுபர்கள் அப்படின்ட்டு பேர். என்ன பேருங்க? நைசாசிக சுபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இந்த லக்கணம் என்ன சொல்லுவாங்க? உபய லக்கணக்காரர்களுக்கு குருவும் புதனும் கெட வேண்டும். ஏன் கெட வேண்டும் என்றால் குருவும் புதனும் இந்த நான்கு லக்கணக்காரங்களுக்கும் இரண்டு கேந்திரங்களுக்கு அதிபதியாக வருவார்கள். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றவர்களாக வருவார்கள். அப்படி இருக்கும்போது நல்லா பாருங்க, குரு எட்டுல மறைஞ்சிருக்கும். லக்னம் அப்படின்னா என்னங்க?
ஜாதகருடைய செயல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? செயல் லக்னம்னா என்னங்க? செயல்பாடு. லக்னாதிபதி தான் ஒரு மனிதனுடைய செயல்பாடுகளை எடுத்துட்டு போறவர். அவர் செய்யற செயலுக்கான பலன் கண்டிப்பா அவருக்கு இந்த திசையில கிடைச்சிருக்கும். எட்டுல குரு இருந்தா. நாலாம் இடம்னா இடம், வீடு, வாகனம் சார்ந்த விஷயங்கள். கண்டிப்பா அவர் இந்த திசையில இடம், வீடு கண்டிப்பா வாங்குவார், கட்டுவார். நீங்க எத்தனை ஜாதகத்தை வேணாலும் எடுத்து பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அப்போ அவருக்கு இந்த பாவக பலன்கள் நிச்சயமாக நடந்தேறும். சரிங்களா? அடுத்தபடியா இந்த செவ்வாயுடைய டி இந்த விசாகம் அப்படிங்கிறது ராகுவுடைய டிஎன்ஏ எனர்ஜி. என்னங்க? ராகு பகவானுடைய டிஎன்ஏ எனர்ஜி மூன்று நட்சத்திரங்களுக்கு உண்டு. என்னென்னங்க ராகுவுடைய எனர்ஜி? விசாகம், பூசம், சதயம். அப்ப பூசம், விசாகம், சதயம் மூன்று நட்சத்திரங்களும் ராகு பகவானுடைய கர்மா எனர்ஜியை கொண்டது. அப்பனா ராகு பகவான் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்க்கணும். சரி, ஒரு இடம் இடம் வாங்குவாரு, ஒரு வீட்டை கட்டுவார், எல்லாம் நம்ம சொல்லிட்டோம். அதே மாதிரி இந்த ராகு பகவான் ஜாதகத்துல எங்க இருக்காருன்னு பார்க்கணுமா வேணாமா? கண்டிப்பா பார்க்கணும் இல்ல? நூறு சதவீதம் பார்க்கணும். ஒரு வேலைங்க சார், ராகு இங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ராகு இந்த ராசியில் இருக்கிறார் அப்படின்னா, இப்ப ராகு ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார் இல்லையா? என்னைக்குமே ராகுவுக்கு பலன் பார்க்கும்போது ராகுவுக்கு சொந்த வீடு கிடையாதுங்க. ராகு கேதுகளுக்கு சொந்த வீடு கிடையாது. ராகு கேது எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ, அது எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய விஷயங்கள் எடுத்து தான் பலன் கொடுப்பாங்க. ஆனா எனக்கு என்ன பொறுத்த வரைக்குங்க, என்னோட அனுபவத்துல முதன்மையா செயல்படுறது ராகு என்ற நட்சத்திராதிபதி தான். வீட்டதிபதி செயல்படுவாருங்க, ஆனா நட்சத்திராதிபதி தான் முழுமையா அதிகமா செயல்படுத்துவார். இப்ப உதாரணமாங்க, இந்த கன்னி ராசிக்குள்ள எத்தனை என்னென்ன கிரகங்களுடைய நட்சத்திரம் இருக்கு? உத்திரம் ரெண்டு மூணு நாலு, அடுத்து ஹஸ்தம் நாலு பாதம், சித்திரையுடைய ஒன்று ரெண்டு பாதம், ஒன்பது பாதம் இருக்கு. கரெக்டுங்களா? அப்போ ராகு பகவான் சித்திரையில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ராகு சித்திரையில் இருக்கிறார்னா ராகு யாரா செயல்படுவார்? செவ்வாயாக செயல்படுவார். செவ்வாய் யாருக்கு லக்கணத்துக்கு? அஞ்சுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர். பதினொன்றாம் இடமாகிய லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அஞ்சாம் இடங்கிறது என்னங்க? முதல் குழந்தை, பூர்வ புண்ணியம், அதே மாதிரிங்க குலதெய்வத்தினுடைய அனுகிரகம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லைங்க, இவருக்கு ஒரு வயசை பொறுத்து தான் எல்லா விஷயங்களுமே. ஏன்னா காலதேச வர்த்தமானம்னு ஒண்ணு சொல்றாங்க. அப்ப இந்த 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 ஜாதகருக்கு கரெக்டா ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசுல செவ்வாய் திசை வருது, இருபத்தெட்டு வயசுல கல்யாணம் பண்றாருன்னா அடுத்து என்னங்க? குழந்தை பிறக்கும். அப்ப முத குழந்தை பிறந்தோடனையும் அவர் வாழ்க்கையில் உயர்ந்து விடுவார். இதெல்லாம் நம்ம கால நிர்ணயம் தான் பார்க்கணுங்க. அதே வேணாங்க சார், ஒரு குழந்தையெல்லாம் பிறந்துருச்சு, ஒரு நான் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசுல இந்த திசை வருது, அஞ்சாம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படின்னா அவரே பன்னெண்டு கூடையவர் இல்லைங்களா? அப்ப அவர் வந்து பிறந்த ஊரை விட்டு பன்னிரெண்டாம் இடம் என்னங்க? பிறந்த ஊரை விட்டு வெளிநாடு போறது, வெளி மாநிலம் போறது, அல்லது அட்லீஸ்ட் நானூறு ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி போறது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த முத குழந்தை பிறந்தோடனே வெளிநாடு போயிடுவாங்க. இது என்ன ராசிங்க? ராசியில சரமா, ஸ்திரமா, உபயமா?
சரராசி. சரம்னா என்னங்க? சர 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 நகர்ந்து போறது. அப்போ என் குருநாதர் சொல்லுவார், சரராசியில் ஒரு கிரகம் இருந்தால், சரராசியில் ஒரு கிரகம் இருந்தால் அதனுடைய பலாபலன்களை அனுபவிக்க வேண்டும் என்றால் நீண்ட தூரம் சென்று விட வேண்டும்.